மக்கள் அனைவருக்கும் சித்திர குப்தன் யூடியூப் சேனல் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் நிறைய பேரும் பார்த்திங்கன்னா வீடு கட்டும் போது சிவில் இன்ஜினியரை வீடு கட்டுறதுக்கு பிளான் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து வச்சுக்கிறாங்க. ஆனால் வாஸ்துவை பற்றின எந்த விதமான ஒரு நாலேஜும் இல்லாமல் வாஸ்துவை வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க நிறைய பேர். அதனால் நிறையா சிவில் இன்ஜினியருக்கும் வாஸ்து சம்மந்தப்பட்ட ஒரு நுணுக்கங்கள் வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எந்த விதமான சிவில் இன்ஜினியர்ஸ் பில்டிங் கட்டி முடிச்சோன்னா பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. எல்லா பேருமே அப்படி தான். ஆனால் அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அமர்ந்து ரொம்ப நீண்ட நாள் வாழக்கூடியவர்கள் வந்து அந்த வீட்டுக்கு உரிமையாளர் தான். எனவே அதுக்கப்புறம் அவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்க. எனவே வாஸ்து விதிகளை வந்து முறையாக கடைபிடித்து முறையாக வந்து வாஸ்து நிபுணர்களை அணுகி வாஸ்து நிபுணர்களையுமே கூடயே அந்த வீடு கட்டி முடிப்பதற்கு ஒரு 6 மாத காலம் ஆகுது என்றால் வார வாரம் ஒரு விசிட்டு, இல்லாட்டி மந்த்லி ட்வைஸ் ஒரு விசிட் அந்த மாதிரி வர சொல்லி வாஸ்து சம்பந்தப்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்து வீடு கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். பில்டிங் எழுப்பிடலாம், ஈஸியாக எழுப்பிடலாம். ஆனால் வாஸ்துப்படி பில்டிங் எழுப்பாட்டி அது மிகவும் கொடூரமான விஷயங்களை வந்து நமக்கு வந்து தாக்கும். ஒரு பேச்சுக்கு வந்து வடமேற்கு மூலையில், வடகிழக்கு மூலையில் படிக்கட்டு அமைப்பது, தென்மேற்கு மூலையிலையும் செப்டி டேங்கு டாய்லெட் அமைப்பது, இல்லை கார் ஷெட்டு போடுவது, அதே மாதிரி வடமேற்கு மூலையில் வந்து ஹைட் டோட்டல் பில்டிங்கை வடமேற்கில் எழுப்பிடுறது. இடம் நிறையா இருக்கும். டோட்டல் பில்டிங் என்ன பண்ணிடுவாங்க, நிறைய பேர் வடமேற்கில் எழுப்பியிருப்பாங்க. அந்த மாதிரி வீடு நிறையா பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வீட்டில் அவங்க வந்து நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அதுக்கு உண்டான அனுபவம் நமக்கு நிறையாவே இருக்குது. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஈசானிய மூலையில் வந்து டோட்டல் பில்டிங் எழுப்பிடுறாங்க. சில பேர் வந்து மேற்கு பார்த்த வீடாக இருக்கும். மேற்க பார்த்த வீட்டுக்கு வந்து முன்னாடி வந்து இடம் கார் நிப்பாட்டுறதுக்கு இடம் வேணுங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கார் நிப்பாட்டுறதுக்கு இடத்தையும் கொடுத்து, செப்டி டேங்க் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு அதுக்கு இடத்தையும் கொடுத்து பில்டிங்கை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கில் ஏற்றிடுவாங்க. மேற்கில் ஏற்றாமல் கிழக்கில் ஏற்றிடுவாங்க. தென்மேற்கு மூலை வந்து ஆட்டோமேட்டிக் எம்டி ஆயிரும். அது மிகவும் கொடூரமான விஷயம். அந்த வீட்டில் பெண்கள் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், பெண்களுக்கு வந்து அகால மரணங்கள்லாம் வந்து ஏற்படும். எனவே வாஸ்து விதிகளை வந்து முறையாக கடைபிடித்து வாஸ்து நிபுணர்களுடைய ஆலோசனையை கேட்டு தங்கள் வீடுகளை அமைத்துக் கொள்ளுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வாஸ்து சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு என்னுடைய பெயர் பார்த்திபன், என்னை அணுகவும். என்னுடைய நம்பர் வந்து 790 45 10 594. இன்னொரு தடவை சொல்கிறேன், 790 45 10 594. வாஸ்து சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கும் வாஸ்து பார்ப்பதற்கும் தயவு செஞ்சு என்னை அணுகி உங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணிக்காங்க. நன்றி, வணக்கம்.